பட்டாணி குருமா செய்கிறதுக்கு பட்டாணி நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். குருமாவுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், 2 பூண்டு பல், இஞ்சி, ஒரு பட்டை கிராம்பு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கசகசா, 2 ஸ்பூன் நிலக்கடலை சேர்த்து தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக சோம்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கலாம். 2 பச்சை மிளகா, கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கரலாம். வெங்காயம் வதங்கினோடனே 2 தக்காளியும் சேர்த்து அதையும் ஒரு வதக்கு வதக்கிக்கரலாம். குருமாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கறி மசாலா தூள், வீட்டு மசால் பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து அதையும் ஒரு வதக்கு வதக்கிக்கரலாம். வதங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பட்டாணியும் சேர்த்து அதையும் வதக்கி அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி குருமாக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கரலாம். நல்லா கொதி வரும்போது கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்து குக்கரை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் வச்சுக்கரலாம். குக்கரை ஓப்பன் பண்ணி மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சிடலாம். பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் டேஸ்ட்டாக இருக்கும்.